கல்யாணம் கல்யாணம்ட்டு கல்யாணம்னு நெருங்கிருச்சு. என்னென்ன பிரச்சனை பண்ண போறாரோ மாமங்காரன் தெரியல. கடவுளே, கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். கல்யாணம் நடக்கலையே நடக்கலையேன்ட்டு இருக்கு. இப்போ ஐயோ சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுதுன்ட்டு பயமா இருக்குது. ஆனாலும் பரவாயில்லப்பா, நம்ம ஆளு ஏதோ சொல்லுவாங்களே, ஒரு விஷயத்துல கடைசி வர புடிச்ச புடியா இருந்தா கண்டிப்பா அது கிடைக்கும், நடக்கும்ட்டு. அந்த மாதிரி பொன்னிய பரவாயில்ல, இந்த விஷயத்துல பாராட்டணும். நம்ம கூட அறகுறதையா, ஆனா அந்த பிள்ளை அப்படி இல்ல. ஒத்த கால்ல நின்னனாலதான் கல்யாணம் வர வந்திருக்கு. அவளை பார்க்கணும் போல இருக்குதே. அடிக்கடி வந்துருவா, கொய்யா பழத்தை புடுங்கவும் மாங்காவை திருடவும். எப்ப பாரு பார்க்கணும் போல இருக்குது, தேடுது. எப்படி போய் பாக்குறதுக்கு அவளை? போன் போட்டா அத்தை இல்ல மாமா தான் எடுப்பாங்க. அவளை எப்படி பார்க்க? ஆனா கண்டிப்பா நீ பார்த்தே ஆகணும்பா. எனக்கானவ என் பொன்னி நல்ல பிள்ளையா இருக்குது. நம்ம தான் அப்பப்போ அவளை புரிஞ்சுக்கிடாம சிடு சிடுன்னு விழுந்துருந்தோம், வஞ்சிருந்தோம். அதையெல்லாம் பொறுத்துக்கிட்டு, ஆனா நம்மதே வேணும் ஒத்த கால்ல நம்ம வந்து பேக்கை தூக்கிட்டு வந்தால அப்பா சிக்குன்னு ஆயிருச்சு. நமக்காக ஒரு புள்ள எம்புட்டு தூரம் வந்திருக்க அப்படின்ட்டு ஆத்தாளையும் அப்பனையும் விட்டுக்கிட்டு நமக்காக வந்த புள்ள. கண்டிப்பா அந்த புள்ளைய நல்லா பாத்துக்கணும். அவ வீட்டுல வசதியா வாழ்ந்திருப்பா. நம்ம வீட்டுல அந்த அளவு வசதி இல்லாட்டாலும் மனசளவுல அவளை நல்லா பாத்துக்கிடணும். பொன்னி எங்கடி போன? அடிக்கடி அத்தான் அத்தான் அத்தான்ட்டு அடிக்கடி வருவியே. வஞ்சி வஞ்சி உன்னை விடுவேன். உன்னை இப்ப தேடுது, பார்க்கணும் போல இருக்குது. கண்ணும்னா வரமாட்ட. அட பொன்னி வர்ற மாதிரி இருக்கு.
அத்தா, உனக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன். வா, கனவு கண்டதெல்லாம் போதும், சீக்கிரம் வாயேன், வெயிட்டா இருக்குது. வர்றத பாரு, ஆடி அசைஞ்சு எம்புட்டு தூரம் தான் இவருக்காக நம்ம மெனக்கிறது. ச்சே.
அடி நீயா? இப்ப தாண்டி உன்னைய நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்ட. கால்ல இதுல விழுந்துச்சா?
ஆமா, நீ என் பொண்ணிய பாக்கணும், அவளை நல்லா வச்சு பாத்துக்கணும் அப்படி இப்படின்னு பேசினேல்ல, அதெல்லாம் என் காதுல விழுந்துச்சு. அதான் பசிக்குமே வயிறார சாப்பிட்டுன்னு சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன்.
என்னடி இதெல்லாம் படத்துல பாக்குற மாதிரியே இருக்குது. உன்னை நினைச்சுக்கிட்டே இருந்தேன், வந்துட்ட. நீ மட்டும் இன்னைக்கு வரல, கண்டிப்பா உன்னைய பாக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்திருப்பேன். அத்தை மாமா என்ன சொன்னாலும் சரிதான்.
நம்பிட்டோம் நம்பிட்டோம். அந்த ஆளை வந்துட வந்துட போற போத்தான் வாய் எடுக்க பொய். நான் தான் உன்னை தேடி வந்தேன், பையன் தூக்கிட்டு வந்தவளையும் விரட்டி விட்டுட்டேல்ல.
இல்லம்மா, எதுவுமே முறையா செய்யணும்ல, அதான் நீ வந்தது எனக்கு நம்பவே முடியல.
எல்லாம் முறையாத்தான் நடக்குது. இந்த ஆளு வந்துருந்த போறீங்க போத்தான்.
சரிடி, என்ன கொண்டு வந்திருக்க சாப்பிடுறதுக்கு?
உனக்கு பிடிச்ச கஞ்சியும் கருவாடு, சின்ன வெங்காயம், மோர் மிளகு இதைத்தான் கொண்டு வந்தேன்.
அப்பா அதே போதும், அமுதமா இருக்குமே.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எனக்கு, சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எனக்கு.
வீணாங்க வீணாங்க இங்க வீணா வீணாங்க.
ஆ அட, இம்புட்டு நேரம் நடந்தது கனவா? நிஜம் போலே இருந்துச்சே. ஐயோ, நமக்கு இன்னும் பைத்தியம் புடிச்சாப்பும் புடிச்சிரும் போல இருக்குது. பொன்னி பொன்னி கனவு கூட நல்லா தான் இருக்குது. டேய், கனவுல கூட சாப்பாடு நினைச்சு கனவு கண்டிருக்கேடா சரவணா. அதுவும் கஞ்சியும் கருவாடும்.
என்ன இவன் எப்ப பார்த்தாலும் வயக்காட்டுல உட்காந்து தனியாவே ஏதாவது ஒண்ணுல சோகத்துல இருக்கான், இல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப என்ன நடந்துட்டு பல்ல காமிச்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. டேய் சரவணா, சரவணா, இந்த உலகத்துலதான் இருக்கியா? இங்க பாருடா.
அட ஏனே நீங்க எப்போ வந்தீங்க? வாங்க உட்காருங்க. உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன், கொஞ்சம் உங்களை கூப்பிட்டு பேசணும்ட்டு. வாங்கனே.
பார்த்தோன்னு சொல்லிடுவிய உங்களைத்தான் நினைச்சிருக்கேன்னு. இதெல்லாம் வேற எவன்டையும் சொல்லு நம்புவான், நான் நம்ப மாட்டேப்பா. உன் மாமன் பொண்ணை நினைச்சு கனவு கண்டுகிட்டு என்னைய பார்த்தது கூட உங்களைத்தான் நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லுத. என்னடா இதெல்லாம் நம்பது மாதிரியே இருக்குது.
இல்லனே, நெசமா உங்களைத்தான் நினைச்சிட்டு இருந்தேன். உங்களை கொஞ்சம் பார்க்கணும் பேசணும்ட்டு. உங்கள்ட்ட பேசினா ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும். அதான் நல்ல வேளை சரியா வந்துட்டீங்க.
என்னடா வீட்டுல எதுவும் பிரச்சனையா? இல்லையே, நீ சிரிச்சிட்டு இருக்கத பார்த்தா உனக்கும் பொன்னிக்கும் கல்யாணம் முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது.
கரெக்டா சொல்லிட்டீங்களே. ஆமாண்ணே, கல்யாணம் பேசி வச்சிருக்கு. என்னமோ நம்ம வீட்டு சைடுல பேசி வச்சிருக்கு. அவங்க வீட்டுல சம்மதம் எதுவும் இல்ல. கல்யாணத்தை பத்தி உங்கள்கிட்ட சில வார்த்தைகள் கேட்டுக்கிடலாமே அப்படின்ட்டு தான் கூப்பிட்டேன்.
டேய், நீ சொல்லணும்ட்டு அவசியமே இல்ல. ஊர்ல பூரா உன் கதையை தான் பேசிட்டு இருக்க. சரி, என்ன இப்ப கல்யாணம் பண்ணலாம் எப்ப பண்ணலான்ட்டு முடிவு பண்ணிருக்கீங்க? கல்யாணத்துக்கு நாள்லாம் குறிச்சாச்சா? உன் மாமன் என்னமோ வேற ஒரு இடத்துல பார்த்து அங்கத்தையும் கல்யாணம் முடிப்பான்ட்டு ஒத்த காலில் நிக்கான்ட்டு பேச்சு. நீங்க தான் ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்ட்டு சொல்லிக்கிட்டுதாக. என்ன பண்ணலாம் சொல்லு. எதுவுமே ஆறுன சோறு பழஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. அத மாதிரி அடுத்தடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும். அந்த புள்ளதான் அன்னைக்கு பைய தூக்கிட்டு வந்துடல. சரி வந்துருச்சுன்ட்டு ஏதாவது குலதெய்வம் கோயிலே எதை போய் தாலியை கட்டி வீட்டுல இருத்துவீங்களா? பெரிய அங்க அனுப்பி விட்டுருக்க. உனக்கு ஏதாவது மண்டையில இருக்குது?
ஏனே என்னனே பேசுத, அதெல்லாம் தப்புனே. ஒரு பிள்ளை வந்துருச்சுன்ட்டு வாமா தாயேன்ட்டு இருக்கிறது நல்லாவா இருக்குது? எனக்கு மட்டும் இல்ல, வீட்டுல யாருக்குமே அது சரியா படல. அதான் உடனே நைட்டே அனுப்பணும்னு தான் இருந்து, வேற ராத்திரி ஆயிடுச்சுல, அதான் காலையில அவன் அப்பா வந்து கூட்டிட்டு போனாரு. இல்லனே அது நல்லா இல்ல. என்ன ஆனாலும் சரி, அவன் அப்பன் எப்பேற்பட்ட கலெக்டருக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் சரிதான், பொண்ணிய நான் தான் கல்யாணம் பண்ணுவேன். நாளைக்கு வீட்டுல அம்மா எல்லாரும் போய் ஊர் பெரியவர்கிட்ட பேசிக்கிட்டு நாளை கழிச்சு கல்யாணம் பண்ண மாதிரி பிளானு. எப்படி கல்யாணம் நடக்கும்ட்டு எனக்கே சத்தியமா தெரியலனே.
என்னடா இம்புட்டு அசால்ட்டா பேசுத? நான் சொல்ல மாதிரி கேளு. நாளைக்கு வீட்டுல எல்லாரும் போறாங்கல்ல, பேசிட்டு நல்ல முடிவா இருந்தா நாளை கழிச்சே சிம்பிளா அந்த மகால்லாம் இருக்குது, எல்லா இடமும் காலியா தான் கிடக்குது, கல்யாணத்தை வச்சுக்கலாம். இல்ல அவங்க அப்பா நான் பெரியவரு இவருன்ட்டா பேசாட்டு அந்த பிள்ளைய நாளை கழிச்சு வீட்டுல வச்சு அவங்க வீட்டுல வச்சே கல்யாணத்தை முடிச்சிருங்க. அதான் பிரச்சனையே இல்ல. ஊர் பெரியவங்களும் இருப்பாங்களா, நாளை பின்ன எந்த பிரச்சனையும் வராது. என்ன?
ஆமனே, அது நீ சொல்றது சரிதான். வீட்லயும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. பேசி நாளைக்கு பார்க்கணும். சொத்து வரலன்ட்டா நாளை கழிச்சு பெரியவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் ஊர்ல உள்ளவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு அங்க வச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒரு கொஞ்சம் பயமாதான் இருக்கு, திக்கு திக்குங்குதுனே. ஏனே பொன்னிய பார்க்கணும் போல இருக்குனே. அந்த பிள்ளைகிட்ட போன் போடலான்னா கண்டிப்பா அத்தைக்கும் மாமா தான் போனை வச்சிருப்பாங்க. ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அது வேற. நாளைக்கு முகத்தை பார்க்கணும்ல, இப்படினே பார்க்க. வெளியே வருவாளா என்ன? வெளியும் விட மாட்டாங்க. வந்தாலும் அத்தையும் மாமா தான் வருவாங்க.
அடேய் உனக்கு வேணும்டா. அந்த பிள்ளை எத்தனை முறை உன்னை சுத்தி சுத்தி வரும், வஞ்சு வஞ்சு விடுவ, பாவமா இருக்கும் எனக்கே. அழும் அத்தான் அத்தான்ட்டு கூப்பிடும், காது கலாத்த மாதிரி நிப்ப. இன்னைக்கு தேடுதோ? இதான்டா கர்மான்னு சொல்லுது, முன்னாடி செய்து பின்னாடி விளையும்ட்டு. சரி சரி, என்ன உன் மாமா மூல பாக்கணும் அப்படிதானே? நான் ஒரு ஐடியா குடுக்குதேன், அத மாதிரி ட்ரை பண்ணி பாரு. நாங்கெல்லாம் அந்த காலத்துல பண்ணாததாடா.
என்னனே என்ன ஐடியா சொல்லுங்க. எனக்கு பொண்ணிய பார்க்கணும்னே, நீ கண்டிப்பா பார்த்தே ஆகணும் எனக்கு அவளை.
டேய் பேசாட்டு அவங்க வீட்டு பக்கத்துல போய் நின்னு பாரு, அந்த பிள்ளை எதுவும் அங்கிட்டு இங்கிட்டு நடக்குதான்ட்டு. அப்படி இல்ல பேசாட்டு செவரு ஏறி குதிச்சிரு. புடிபட்டாலும் அத்தையும் மாமாட்ட தானே பிடிபட போற, வேற யார்ட்டையும் பிடிபட போறது இல்லையே. அந்த பிள்ளைய அங்கிட்டு நின்னு தூரத்துல நின்னு பாத்துட்டு வந்துகிட்டே இரு. பேச்செல்லாம் குடுத்துறாத, வீட்டுல பார்த்தாங்க டின்னு கட்டிடுவாங்க.
இது கூட நல்ல ஐடியாவா தான் இருக்குது. அண்ணனுக்கு நிறைய சோதரி பழக்கம் போல.
அடே ஐடியா கொடுத்தவளே கிண்டல் பண்ணுத, இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. இந்த வயசுல இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் எல்லாம் கண்டிப்பா வராது, நமக்கு யோசிக்க கூட தோணாது. இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ்டா, நீ என்ஜாய் பண்ணு.
அப்படின்னா சொல்லுதிய? சரிண்ணே, இன்னைக்கு ட்ரை பண்ணி பாத்துருதேன்.
இன்னைக்கு அப்பாட்ட கண்டிப்பா சொல்லிட வேண்டியதான். இதான் சரியான சந்தர்ப்பம். சித்தி வேற வெளியே போயிருக்காங்க, கண்டிப்பா அப்பாட்ட சொல்லியே ஆகணும். இன்னும் நம்ம மூடி மறைக்கவே கூடாது.
அப்பா அப்பா, இங்க கொஞ்சம் வாங்களேன்.
என்ன பவி, என்ன எது வாங்கிட்டு வரணுமா?
இல்லப்பா, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும். மனசுல சில விஷயங்கள் வச்சிருக்கேன். உங்கள்ட்ட நீ கண்டிப்பா பேசியே ஆகணும்ப்பா.
என்னம்மா, என்ன பவி, என்ன பேசணும்? உங்க சித்தி எதுவும் சொன்னாளா? எதுவும் வஞ்சாளாமா? சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா, அதெல்லாம் இல்ல. அப்பா, நீங்க இனி எனக்காக மாப்பிள்ளை எதுவும் பார்க்க வேணாம்ப்பா.
ஏம்மா அப்படி சொல்லுக? கவலைப்படாதம்மா, கண்டிப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளைய அமையதான் செய்யும். விரக்தியில பேசாதம்மா. இந்த மாசத்துல உனக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணத்தை நான் முடிக்கும் பவி, கவலைப்படாத பவி.
இல்லப்பா. அப்பா, நான் ஒருத்தரை விரும்புறேன்ப்பா. எனக்கு ரொம்ப அவரை பிடிச்சிருக்கு. அவருக்கும் அப்படிதான். உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான்ப்பா.
என்ன என்ன பவி, என்ன சொன்ன? எனக்கு ஒண்ணும் விளங்கலையே. என்ன விரும்புதியா? என்னம்மா நீ தான் பேசுதியா?
ஆமாப்பா, நானும் அவரும் உயிருக்கு உயிரா விரும்புதோம். அப்பா, அது வேற யாரும் இல்ல, அலமாத்தியோட மகன் தான் பாண்டி. உங்களோட அக்கா அக்கா பையன்ப்பா.
என்ன பவி, என்ன சொல்லுக? போயும் போயும் அவளுக்கு மகனா? அவ ஒரு பண பிசாசாச்சம்மா. பையங்கெல்லாம் நல்ல பையங்க தான் கேள்விப்பட்ட வரைக்கும். எனக்கு சொந்த அக்காதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அவ நல்லா பாத்துக்கிட மாட்டாளம்மா உன்னைய. ஏற்கனவே குடும்பத்துக்குள்ள தகராறு வேற, பேசவும் மாட்டா, பிரச்சனையில இருக்குது. என்னம்மா எப்படி எப்படி அவனை உனக்கு தெரியும்? எனக்கும் உன்ட்ட சொல்லதுக்கு என்னம்மா, மனசுல கொஞ்சம் ஆசை இருந்துச்சு. என்னப்பா பார்த்த இடமா ஒன்னும் பொருந்த மாட்டுக்க, பேசாட்டு அக்கா வீட்லயே போய் மாப்பிள்ளைய கேட்டுருவோமா, என் பிள்ளை குடுப்பியா என்னன்ட்டு நான் யோசிச்சிருக்கேன். ஆனா அவ அதுக்குள்ள ஆளு கிடையாதம்மா. ஏற்கனவே சொத்தெல்லாம் அவ பேர்ல கலத்தனமா எழுதி மாத்தினவ தானே, அதோடி தானே பிரச்சனை வந்து பிரிஞ்சது. மறுபடியும் அவள்கிட்ட போய் உழணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இல்லப்பா, அத்தை முன்னாடி மாதிரி இல்ல, என்கிட்ட நல்லா பேசுவாங்கப்பா. அத்தானும் ரொம்ப அன்பா நடந்துக்குவாரு. அத்தை ரொம்ப நல்ல தங்கமான குணம் தான். நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்ல, கொஞ்சம் சிடுசிடுன்னு இருப்பாங்க அப்படிதான். ஆனா அந்த அளவு பெரிய வெள்ளிலாம் சொல்ல முடியாது.
இல்லம்மா, அவளை பத்தி உனக்கு தெரியாது. நீ அப்பமா சின்ன பிள்ளை. அவ குணத்தை முழுசா புரிஞ்சவன் நான் தானே, நான் தானே கூட பிறந்தவன். என்ன அவ வீட்டுல போய் மறுபடியும் நிக்கணுமான்னு பாக்குதேன். சரிம்மா, உனக்கும் பிடிச்சிருக்கு அந்த பையனுக்கும் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா பேசுறது தப்பு இல்ல. இருந்தாலும் அந்த பையனா ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வர சொல்லுமா, என்ன ஏதுன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ளதை பாத்துக்கலாம். என்ன நான் சொல்லுது?
சரிப்பா, கண்டிப்பா கண்டிப்பா இப்பவே அவருக்கு போன் போடுவேன். நாளைக்கே வர சொல்லுவேன்ப்பா. அவர் ரொம்ப தங்கமானவர்ப்பா, இறக்க குணம் உள்ளவரு, பாவம். கண்டிப்பா நாளைக்கு வர சொல்றேன்ப்பா.
கடவுளே, எங்க பிள்ளைக்கு நினைச்ச மாதிரி நல்ல பையனா அமைஞ்சிருக்கான். குடும்பமும் நல்லதா இருக்கணுமே. அந்த பிஐக்கு குணத்தை நீ தான் மாத்தி கொடுக்கணும்.
அப்பா பயந்துகிட்டே இருந்தோம், அப்பா ஓகே சொல்லிட்டாரு. அப்பா கடவுளே, நான் கும்பிட்டு தெய்வம் என்ன கைவிடல. உடனே பாண்டியத்தனுக்கு போனை போட்டு வேண்டியதான். என்ன அப்ப இருந்தே போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது, எடுக்காம எங்க போனா? டிவி வேற ஓடுது. ஏ பாண்டி, போன்ல யாரா இருக்கும்? சரி யாரா இருந்தா என்ன என்னன்னு கேட்கலாம். அவன் பாத்ரூம் இருப்பான் போல. ஹலோ, என்னங்க என்ன போனே பண்ணல நீங்க? உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம், அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாருங்க. ஏய், அன்னைக்கே உன்ட்ட சொன்னோம்ல, என் மவனுக்கு போன் போடாத போடாதன்ட்டு. கேட்க மாட்டே நீ? என் மவனுக்கு வேற பெரிய இடத்துல கல்யாணம் முடிவாயிருக்கு. இனி இந்த போன் போட்டு சொல்லப்படுத்த வேலை வச்சுக்காத. போனை போட்டு உடச்சே போடுவேன்னு சொல்லிவிட்டேன். என்ன உன் அப்பனுக்கு தெரிஞ்சிச்சோ? எல்லாம் சேர்ந்து தானே பிளான் போட்டு நடத்துவீங்க. நடத்துங்க நடத்துங்க, எப்படி தூரம் போகுதுன்ட்டு நானும் பாக்குறேன். அட போன்ல அத்தைய பேசுறது அதானே பார்த்தேன். அத்தா எடுத்திருந்தாரு, பவிக்குட்டி அப்படின்னு பேசியிருப்பாரு. அத்தை, உங்க தம்பி கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு. நீங்க எப்பேற்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணி பார்த்தாலும் பணம் நினைச்சாலும் நடக்கவே நடக்காது. சரி அத்தா இருந்தா கொடுங்களேன், அவர்கிட்ட இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லிடுறேன். ஏய், சொன்னா கேட்க மாட்டேன். அன்னைக்கே சொன்னோம்ல என் மகனை பிடிச்ச சனியனே, அன்னைக்கே உன்ட்ட சொல்லியிருக்கேன் போன் போடாதன்ட்டு. என்ன பேசி பேசி மனச கரைக்குதியோ, குடும்பத்தோடி சேர்ந்துறேன்ட்டு நினைக்கியோ? அது ஒரு காலம் நடக்காது. நீ இந்த வீட்டுல மருமகளா வரவே முடியாது, நான் இருக்கிறது வர. அத்தை, நீங்க பேசுறது நினைச்சா எனக்கு சிரிப்பா தான் வருது. ஆல்ரெடி எனக்கும் பாண்டியத்தனுக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் எப்பவோ முடிஞ்சது. சரி, பெரியவங்க எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கள, எல்லாரையும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும், குடும்பமும் ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்கும்ல. அதான் எல்லாத்தையும் பேசி எடுத்து கல்யாணத்தை முடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கோம். எப்படித்த நீங்களே சொல்லுங்க. இல்ல நீங்க வெளியே போய் தான் நான் அந்த வீட்டுக்குள்ள வரணும்ட்டு ஆசைப்படுவீங்களா? அப்படி சொன்னாலும் அத்தா சரின்னு தான் சொல்லுவாரு, வேண்டான்ட்டு சொல்லவே மாட்டாரு. இல்லாட்டி எங்க வீட்லயே வந்து வீட்டோட மாப்பிள்ளையே இருங்கன்னா கண்டிப்பா அதையும் செய்வாரு எனக்காக. என்னடி என் மகன் உன்னை விரும்பிட்டான்ட்டு திமிருலையும் ஆணவத்திலையும் ஆடுதியோ?
என்ன அம்மா கோவத்தோடு பேசுன மாதிரி இருக்கு. அதுவும் ஏன் போன்ல? யாரா இருக்கும்? ஒருவேளை பொண்ணு வீட்டுல இருந்து யாரும் போன் பண்ணிருப்பாங்களா? அம்மா.
என்னய்யா எங்கிட்டு போன? போன் ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டே இருந்தா அதான் எடுத்தேன். ஏதோ யாரோ பேசுறாங்க, எனக்கு ஒண்ணும் விளங்கல. சாயந்தரம் கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேனே.
ஆ சரிம்மா, சாயந்தரம் தானே, கோயிலுக்கு போகலாம். ஆனா என்னம்மா இம்புட்டு நாள் கோயிலுக்கே போக மாட்டீங்க, இன்னைக்கு திடீர்னு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுதீங்க?
இந்த பாரு, கூட்டு போன்ட்டா கூட்டிட்டு போ, அது காரணமா கேட்டுட்டு இருக்காத என்ன? வர வர இந்த வீட்டுல ஒண்ணும் சரியில்லை, என்னத்த நான் சொல்ல.
என்ன ஆச்சு இந்த அம்மாக்கு? போன்ல யாரா இருக்கும்? அட போன்ல பவி இல்ல. அம்மா தெரிஞ்சு சொல்லிட்டு போறாங்களா தெரியாம சொல்லிட்டு போறாங்களா? சரி நம்ம பவிட்டு என்னன்ட்டு கேக்கலாம். ஹலோ பவி, என்ன உங்க அத்தைகிட்ட பேசிட்டு இருந்தியோ?
இல்லத்தா, போன யாரும் அட்டன் பண்ணாத, காதுலயே வச்சுட்டு இருந்தாங்க, நானும் காதுலயே வச்சுட்டே இருந்துட்டேன். அத்தா, உங்களை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். அப்பாட்ட இப்ப பேசினேன் நம்ம விஷயத்த, அப்பா ஓகே சொல்லிட்டாரு. உங்களை ஒரு நாள் வந்து அப்பா பார்த்து பேச சொன்னாரு. நாளைக்கே கண்டிப்பா வரீங்களா?
அப்படியா? என்ன பவி காலையில குட் நியூஸா இருக்குது. ஐயோ நான் எதிர்பார்க்கவே இல்ல. அப்போ நாளைக்கே வந்துருதேன் வீட்டுக்கு மாமனார்ட்ட பொண்ணை கேட்க.
சரிங்க தான், நாளைக்கு கண்டிப்பா வாங்க, உங்களை பார்க்கணும். முடிஞ்சா அத்தையும் கூட்டிட்டு வாங்க. ஏன்னா அக்காலும் தம்பியும் ரொம்ப நாள் ஆச்சுல்ல பார்த்து, ஒரு தடவை பார்த்தோன்னு பேசி உடனே குடும்பம் சேர்ந்துட்டா ரொம்ப சந்தோஷம்ல.
அம்மாவையா? நானா? வேண்டாம் வேண்டாம், அம்மா இப்பவே வந்தாக காரியம் கெட்டு போகும். அதனால நான் வாரேன், எங்க மாமாட்ட பேசி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அடுத்தது ஒரு வாரம் கழிச்சு அம்மாவை கூட்டிட்டு வரேன். எப்படி?
சரிதா, இது கூட நல்லதுதான். சாப்பிட்டீங்களா?
ஆமா பவி, சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியா? இந்த போனை வச்சுட்டு போயிட்டேன், வேலைக்கு பாதி தூரம் போயிட்டேன். அப்புறம் போன் எடுக்கணுன்ட்டு வந்து எடுக்க வந்தேன், பார்த்தா நீ போன்ல. நாளெல்லாம் ரொம்ப தள்ளிலாம் என்னால போட முடியாது பவி. கூடிய சீக்கிரமே மாமாட்ட பேசிக்கிட்டு கல்யாணத்தை நாள் குறிக்கக்கூடிய வழியை பார்க்கணும். என்ன?
சரிங்க தான், நானும் அந்த நாளுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.